நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் Royal Enfield bike வாங்க போகிறவங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்ஃபீல்டில் bike வாங்க போகிறவங்கள ரெண்டு விதமான பேர் இருப்பாங்கங்க. ஒருத்தவங்க பைக்கை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க, இன்னொருத்தவங்க பைக்கை பற்றி அரைகுறையாக தெரிஞ்சவங்க. பைக்கை பற்றி அரைகுறையாக தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி தாங்க. புல்லட்டுனாலும் சரிங்க, கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டினாலும் சரிங்க, ரெண்டுத்துக்கும் என்னென்ன வேறுபாடு இருக்குன்றதே தெரியாது. நானுமே அப்படி தாங்க இருந்தேன். இந்த bike வாங்கினதுக்கு அப்புறம் தான் இதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்றதே தெரிஞ்சுக்கிட்டேன். பைக்கை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், Royal Enfield கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டின்னு ஒன்று இருக்குது, புல்லட் த்ரீ ஃபிஃப்டின்னு ஒன்று இருக்குது, இப்போ புதுசாக மீட்டியார் த்ரீ ஃபிஃப்டின்னு ஒன்று இருக்குங்க. புல்லட்டும் கிளாசிக்கும் பெரும்பாலும் பார்க்க ஒரே மாதிரி தாங்க இருக்கும். மீட்டியார் மட்டும்தான் பார்க்க வேற மாதிரி இருக்கும். எப்படி இருந்தாலும் மூணு பைக்லையுமே த்ரீ ஃபிஃப்டி சிசி இன்ஜின் தான் இருக்குது. அங்கே இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் புல்லட் வாங்கலாமா இல்லை கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி வாங்கலாமான்றதை பற்றி ஓரளவுக்கு நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நம்ம நிறைய விஷயம் இதில் சொல்ல போகிறோம். கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியில் எப்படி பழைய கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியை ஸ்டாப் பண்ணிட்டு புதுசாக ரீபன் சொல்லி புது ரீபன் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி விட்டாங்களோ அதே மாதிரி தாங்க புல்லட்லேயுமே சரி, பழைய வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு புதுசாக ஜே சீரியஸ் இன்ஜினில் கிக்கர் இல்லாமல் வண்டியை இப்போ விட்டுருக்காங்க. புல்லட்டுக்கு ரீபன் பேர் கிடையாது, அது வெறும் புல்லட் த்ரீ ஃபிஃப்டி தான். நிறைய வண்டிங்களான Classic three fifty, Bullet three fifty இது ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்கன்னா கிக்கர் இருக்கும். அதே மாதிரி வைப்ரேஷனும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ மறுபிறவி எடுத்திருக்க இந்த ரெண்டு வண்டியிலுமே பார்த்தீங்கன்னா வைப்ரேஷனும் இல்லை, கிக்கரும் இல்லை. நிறைய ஜென்ரேஷன்ல இருந்து புது ஜென்ரேஷனுக்கு வண்டியை ரீடிசைன் பண்ணி வண்டியை பக்காவாக மாற்றிருக்காங்க. ரோட்டில் அந்த வண்டி சும்மா சீறி பாயும். லாங் போறீங்க, உங்களுடைய ஸ்பீடு பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து நூறுக்குள்ளே தான் அப்படின்னா இந்த வண்டி பக்காவாக உங்களுக்கு சூப்பராக சூட்டபிள் ஆகும். அதேமாரி டிராஃபிக்லையும் சரி சிட்டிலையும் சரி நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். ரெண்டு வண்டியிலையும் எந்த வண்டி பெஸ்ட்டு, இதில் இருக்கிற நிறை குறைகள் பற்றி இப்போ பார்க்கலாம். Classic three fifty, Bullet three fifty ரெண்டு வண்டியிலையும் சரிங்க, ஹெட்லைட்லேருந்து பெட்ரோல் டேங்க் வரைக்கும் பெரும்பாலும் எந்த வித்தியாசமும் இருக்காது. ரெண்டுமே பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். பெட்ரோல் டேங்குக்கு அப்புறம் தாங்க வண்டியோட டிசைனே மாறி இருக்கும். புல்லட் த்ரீ ஃபிஃப்டியில் சீட்டு பார்த்தீங்கன்னா ஒரே சீட்டாக கொடுத்துருப்பாங்க. சீட்டு நல்லா குஷனிங் பண்ணி ரைடருக்கும் பில்லியனருக்கும் நல்லாவே சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. லாங் போகிறதுக்கெலாம் நல்லாவே இருக்குங்க. த்ரீ ஃபிஃப்டிலேருந்து புல்லட் த்ரீ ஃபிஃப்டியை மேஜராக பிரித்து காட்டுறது இந்த சீட்டு தாங்க. இந்த புல்லட் த்ரீ ஃபிஃப்டிக்கே வர அந்த கம்பீரமான அந்த சீட்டு கொடுத்துருந்தாலும், ஆனால் மற்ற பைக்குங்களில் வர நார்மல் பைக்கில் இருக்கிற அந்த சீட்டையே நம்மள பல்சர், ஹீரோ ஹோண்டா இந்த மாதிரி பைக்குங்களில் வர சிங்கிள் சீட்டு மாதிரியே கொடுத்துருப்பாங்க. சீட்டு விஷயத்தில் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி தாங்க எப்பவுமே பார்க்க நல்லாவும் இருக்கும், பெட்டராகவும் இருக்கும். புல்லட் த்ரீ ஃபிஃப்டி தான் எடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே பார்க்குற இந்த பிளாக் கோல்டு கலர் இந்த புல்லட்டை எடுத்துக்கோங்க. இது பார்க்க நல்லாவே இருக்குது, டிசைனும் சூப்பராகவே இருக்குங்க. அதேமாரி நம்ம பெட்ரோல் டேங்க்கில் வர அந்த Royal Enfield இருந்த லோகோவும் பார்த்தீங்கன்னா நல்லாவே டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு கீழே வர பெரும்பாலான வண்டிங்கள்ல அந்த லோகோ இருக்காது. புல்லட் எடுக்க போகிறீங்கன்னா நீங்கள் அந்த பிளாக் கோல்டே எடுத்துக்கோங்க.
இன்ச் புல்லட்டில் அந்த லோகோவை பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் பண்ணி வரைஞ்சிருக்காங்க. இது பார்க்க அவ்வளவும் நல்லா இல்லை. ரைடர் பொசிஷனில் பார்த்தீங்கன்னா புல்லட் த்ரீ ஃபிஃப்டி நல்லா இருக்கா, கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி நல்லா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியோட அந்த ரைடிங் பொசிஷன் தாங்க நல்லாவே இருக்கும். அதனால் ரைடிங் பொசிஷனை பார்த்த வரைக்கும் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி தாங்க வின் பண்ணுது. அடுத்து வண்டியோட டிசைன். வண்டியோட டிசைனை பொறுத்தளவுக்கு கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி தாங்க நல்லாவே இருக்கும். புல்லட்டை விட கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி தான் பார்க்க பக்காவாக இருக்கும். இதோட பேர்லேயே இருக்குங்க கிளாசிக்ன்ட்டு. கிளாசிக்குனாலே அழகு தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பார்க்க அவ்வளோ அம்சமாக அட்டகாசமாக இருக்கும் பார்க்க. ஃப்ரண்ட்டில் வர மர்க்காடு எவ்வளோ அழகாக ரவுண்டாக வளைஞ்சிருக்கோ அதேமாரி பேக்லேயுமே பார்த்தீங்கன்னா அழகாக ரவுண்டாக வளைஞ்சிருக்கு. இது இந்த வண்டி இன்னும் நல்லாவே சூப்பராக இருக்குதுங்க. புல்லட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் மர்க்காடு கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி மாதிரி இருந்தாலும் ஆனால் பேக்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்கொயராக கொடுத்துருப்பாங்க. அது நல்லாவே இருந்தாலும் ஆனால் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி தாங்க நல்லாயிருக்கும். ஓவராலாக டிசைனில் பார்த்தீங்கன்னா கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி தான் நல்லாயிருக்கும் பார்க்க. சீட்டை பொறுத்தளவுக்கு புல்லட்டில் சிங்கிள் சீட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் கிளாசிக்கில் பார்த்தீங்கன்னா டபுள் சீட்டு கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் ரைடருக்கு நல்லாவே குஷனிங்காக நல்லா வளைஞ்சி அந்த சீட்டை நல்லா ரெடி பண்ணியிருப்பாங்க. கிளீனருக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே அகலமாக அந்த சீட்டை கொடுத்து பின்னாடி உட்காந்துட்டு வரவங்களுக்கும் நல்ல ஒரு ஃபீலை கொடுக்குற அளவுக்கு இந்த வண்டியோட சீட்டை நல்லாவே டிசைன் பண்ணியிருக்காங்க. டிசைன்லேயும் சீட்டை பொறுத்த அளவுக்கு கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி தாங்க நல்லாயிருக்கும். அடுத்து வண்டியோட ப்ரைஸ். வண்டியோட ப்ரைஸை பொறுத்த அளவுக்கு கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா புல்லட்டோட கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ரூபாய் அதிகமாக இருக்குங்க. நான் சொல்கிறது இந்த ரெண்டு வண்டிங்களுடைய பேஸ் மாடலுடைய டிஃப்ரெண்ட்டும் டாப் மாடலில் டிஃப்ரெண்ட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் கிட்ட டிஃப்ரெண்ட் வருங்க. ரெண்டு வண்டிங்களுடைய ப்ரைஸையும் கம்பேர் பண்ணி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். நம்ம சேனலில் இந்த ரெண்டு வண்டிங்களுடைய தனித்தனி ப்ரைஸ் நம்ம சேனலில் வீடியோ அவைலபிளாக இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். ப்ரைஸை பொறுத்தளவுக்கு புல்லட்டு தாங்க வின் பண்ணியிருக்கு. ப்ரைஸை பொறுத்தளவுக்கு புல்லட்டு பார்த்தீங்கன்னா கிளாசிக்கோட கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ரூபாய் கம்மியாக இருக்கும். அதனால பட்ஜெட்டில் நீங்கள் புல்லட் வண்டி எடுக்கணும் அப்படின்னா, அதாவது ராயல் என்ஃபீல்டில் ஒரு வண்டி ஓரளவுக்கு பட்ஜெட்டில் எடுக்கணும்னா புல்லட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு வண்டியில் எது அதிகமாக சேல் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு வண்டி கிளாசிக் சேல் ஆகுதுன்னா கிட்டத்தட்ட ஒரு வண்டி தாங்க புல்லட் சேல் ஆகுது. நாலு இஸ்டு ஒன்றில் புல்லட் சேல் ஆகிட்டு இருக்கு. நான் பார்த்த ஒரு ஃபேமஸான வெப்சைட்டில் கிளாசிக் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூறு பேர் ரிவ்யூ போட்டிருந்தாங்க. புல்லட்டுக்கு ஒரு முந்நூற்றம்பது பேர் மட்டும் தாங்க ரிவ்யூ போட்டிருந்தாங்க. இதிலே தெரிஞ்சிருக்கும் எந்த வண்டி அதிகமாக சேல் ஆகுதுன்ட்டு. மெயின் ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா புல்லட்டை பார்க்குறதோட கிளாசிக் தான் நம்ம அதிகமாக பார்ப்போம். புல்லட்டை வந்து நம்ம ரேராக தான் பார்க்குற மாதிரி இருக்கும். பேர் இருக்காங்கன்னா நாலு பேர் கிளாசிக் வாங்குவாங்க, ஒரு ஆள் புல்லட் வாங்குவாங்க. அதனால புல்லட்டும் ஒரு சாதாரண வண்டிலாம் கிடையாதுங்க. புல்லட்லாம் பார்த்தீங்கன்னா கம்பீரமான வண்டி. அந்த காலத்துலேருந்தே எல்லாருக்கும் தெரிஞ்ச புல்லட் தாங்க. த்ரீ ஃபிஃப்டியும் இப்பயும் புல்லட்டுன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்கங்க. ஆனால் ஒன்றுங்க, கிளாசிக்கை எடுத்துட்டு புல்லட் எடுத்துருக்கலாமேன்னு நினைக்கிறவங்க கம்மியான பேர் தாங்க இருப்பாங்க. ஆனால் புல்லட்டை எடுத்துட்டு கிளாசிக் எடுத்துருக்கலாமேன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஃபைனலாக வீடியோவுக்கு வந்தாச்சுங்க.
டிசைனை பொறுத்தளவுக்கு எந்த வண்டி நல்லா இருக்குன்னா கிளாசிக் தாங்க. வண்டி பார்க்க லுக்காக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாசிக் தாங்க. கொஞ்சம் வயசானவங்க எல்லா ஏஜுக்கும் செட் ஆகுற வண்டி பார்த்தீங்கன்னா கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி தான். பார்த்தீங்கன்னா எபோ ஒரு ஃபார்ட்டி இருக்கிறவங்களுக்கு புல்லட் நல்லாவே செட் ஆகுங்க, பார்க்க சூப்பராக இருக்கும். எந்த வண்டி அதிகமாக சேல் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கிளாசிக் தான் சேல் ஆகுது. இந்த ரெண்டு வண்டியில் எது காசு கம்மியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புல்லட்டு தாங்க காசு கம்மியாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தில் புல்லட் வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது. சொன்ன இந்த ரீசன்லாம் வச்சு நீங்கள் எந்த வண்டி வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். வாங்கலாமா கிளாசிக் வாங்கலாமான்னு சொல்லிட்டு. ரெண்டு வண்டியுமே நல்ல வண்டி தாங்க. உங்களுக்கு புல்லட் பிடிச்சிருந்தா புல்லட் வாங்கலாம், இல்லை கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி பிடிச்சிருந்தா கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி வாங்கலாம். சில பொதுவான விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புல்லட் வாங்க போகிறவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வேற ஒரு வீடியோவில் ராயல் என்ஃபீல்டை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.